அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. இன்றைய தினம் வீடு கட்டிட்டு பாதியிலேயே நிக்குது இல்லையா, அந்த மாதிரி வீடு கட்டிட்டு பாதியிலே நிக்கிறவங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதற்கான பரிகாரம் தான் இன்னைக்கு. அதன்படி பார்க்கும்போது நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜாதகத்துல செவ்வாய்க்கு குரு பலன் இருக்கா, நான்காம் இடத்துக்கு குரு பலன் இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. தசா புத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாம இருந்ததுன்னா இந்த மாதிரி வீடு கட்டிட்டு பாதியில தான் ஸ்டாப் ஆகி நிற்கும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல நான்காம் இடம் தசாபுத்தி நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செகண்ட் இப்போ ஓகே செகண்ட் இப்போ வீடு கட்டிட்டு பாதியிலே நிக்குது அப்படின்னும் போது வீட்டுடைய சனி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, அந்த பகுதியில அதாவது ஆஹ் வடகிழக்கு மூலை அப்படின்னு சொல்லப்படும் அந்த வடகிழக்கு மூலையில தினமும் தீபம் ஏத்திட்டு வாங்க. தொடர்ந்து தீபம் வட வடக்கு பார்த்து ஏத்துங்க. ஏத்திட்டு வரும்போது உங்களுக்கு அந்த கட்டிடம் திரும்பவும் கட்ட தொடங்கப்படும். ரெண்டாவது, கோமியம் எங்கேயாவது கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வந்து தெளிங்க. ரெண்டா மூணாவது, கோவில்ல தீர்த்தம் வாங்கிட்டு வந்து தெளிக்கிறது. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த கட்டடம் திரும்பவும் கட்டுறதுக்கு ஆரம்பிக்கப்படும். அதே போல பிரமிடு அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய இடத்துல அமேசான், பிளிப்கார்ட் எல்லா இடத்துலயுமே கிடைக்குது. செம்புல இருக்கணும். அந்த பிரமிடு வந்து வாங்கிட்டு வந்து நாலு மூலையிலையும் வீட்டுடைய நாலு கார்னர்லயும் உள்ள புதைச்சிடுங்க. புதைச்சிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் ஏதாவது வாஸ்து தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் கிளியர் ஆகி வீடு திரும்பவும் கட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? மாடு போற மாதிரி, மாடும் கண்ணும் போற மாதிரி இருக்கு அப்படின்னா, அதாவது ரொம்ப படிக்கட்டு வச்சு ஹைட்டா இருந்ததுன்னா மாடுலாம் போக முடியாது. ஓரளவுக்கு நார்மலா இருக்கு அப்படின்னா மாடு கண்ணு போக முடியும்னா அந்த வீட்டுல கட்டிட்டு பாதியா நிக்கிற இடத்துல மாடு கண்ணு கட்டி போடுங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கட்டி போடுங்க. அந்த இடத்துலயே சாணம் போடுறது, ஆஹ் கோமியம் போடுறது அந்த மாதிரி இருந்ததுன்னா திரும்பவும் அந்த இடத்துடைய இடதோஷம், இடிதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருந்தா அந்த தோஷங்கள் கிளியர் ஆகும். கிளியர் ஆனதுக்கு அப்புறம் ஆஹ் வீடு கட்ட ஆரம்பிக்கப்படலாம். அதே போல இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆஹ் கட்டடம் மீண்டும் கட்ட ஆரம்பிப்பீங்க. முக்கியமா திரும்பவும் நீங்க கட்ட தொடங்கும் போது அந் அந்த நேரத்துல உங்களுக்கு செவ்வாய்க்கோ அல்லது நான்காம் அதிபதிக்கோ நான்காம் இடத்திற்கோ குரு பலன் இருக்கிற மாதிரி நாள் பார்த்து நீங்க பூஜை போடுங்க. அந்த மாதிரி நல்ல நேரம் பார்த்து நீங்க ஆரம்பிக்கும் போது கட்டிட்டு பாதியா நிக்கிற வீடு திரும்பவும் கட்ட தொடங்கப்படும். நன்றி, வணக்கம்.